புத்தாண்டு விருந்தொன்றில் பௌத்த துறவி செய்த வேலை, மொத்த ஊரும் சேர்ந்து அடித்து துரத்திய சம்பவம். இலங்கை சுற்றுலா வந்த வெளிநாட்டவருக்கு கசிப்பு கொடுத்த சிங்களவர்கள், பரபரப்பு வீடியோ, தேடுதல் வேட்டையில் போலீசார். இலங்கையில் வெப்பமான வானிலை தொடர்பில் செம்மஞ்சள் எச்சரிக்கை, மக்களே கடும் அவதானம். வெளிநாடொன்றில் விபத்துக்குள்ளான கப்பல், 21 இலங்கையர்களுக்கு நேர்ந்த நிலை. யாழில் செயலிழந்த இலங்கை வங்கியின் தன்னியக்க இயந்திரம், தொடர் சிக்கல்களில் இலங்கை வங்கியின் ATM மிஷின்கள். அமைச்சர் டக்ளஸின் அலுவலகத்திற்கு செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளருக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல், அடிப்படையால் பதற்றம். மத்திய கிழக்கு போர் பதற்றம், இலங்கை இஸ்ரேலுக்கு இடையில் முறுகல் நிலை. முல்லைத்தீவில் நேற்று இரவு நடந்த பாரிய கொள்ளைச் சம்பவம் முறியடிப்பு. காவலாளிகளை தாக்கிவிட்டு 35 ஆடுகளை திருடிச் சென்றவர் சிக்கினார். இலங்கைக்கு வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிக்கு சிங்களவர்கள் கசிப்பு கொடுத்த சம்பவம் தொடர்பிலான காணொலி ஒன்று தற்சமயம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கைக்கு அண்மைய காலமாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருவதாக சுற்றுலாத்துறை தெரிவித்திருந்தது. இவ்வாறானதொரு நிலையில் சமீபத்தில் இலங்கைக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டவர் ஒருவருக்கு சிங்களவர்கள் பிளாஸ்டிக் போத்தலில் கசிப்பு கொடுத்த நிலையில் அதை குறித்த வெளிநாட்டவர் வாங்கியிருந்திய சம்பவமும் பதிவாகியுள்ளது. புத்தாண்டை குதூகலமாக கொண்டாடிய மாரகம பௌத்த துறவியின் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. குறித்த பௌத்த துறவி வேறு சிலருடன் சேர்ந்து கோட்டல் ஒன்றில் மதுபான விருந்தில் கலந்து கொண்டார். இதன்போது துறவி நடனமாடும் காணொலி ஒன்று இவ்வாறு வெளியாகியுள்ளது. கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் உலகியல் விடயங்களுக்குள் ஈடுபாடு கொண்டு செயற்பட்ட துறவியொருவர் சிங்கள மக்களால் அடித்து துரத்தப்பட்டிருந்த சம்பவம் மற்றும் பஸ் நிலையத்துக்குள் மதுபானம் அருந்திய துறவி தொடர்பான விடயங்கள் வைரலாகியிருந்த நிலையில் இந்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. இலங்கையில் வெப்பமான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் செம்மஞ்சள் எச்சரிக்கையினை விடுத்துள்ளது. இந்த வளிமண்டலவியல் அறிவிப்பின்படி வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பம் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் ஓமன் வளைகுடாவில் ஏற்பட்ட கடும் புயல் காரணமாக இலங்கையர்கள் பயணித்த கப்பல் ஒன்று கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த கப்பலில் பயணித்த 21 இலங்கையர்கள் பணியாளர்கள் ஈரானிய மீட்புக் குழுவினர் காப்பாற்றியுள்ளதாக ஈரான் நாட்டின் அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டது. இதேவேளை குக் தீவுகளின் கொடியுடன் எண்ணெய் ஏற்றிச் சென்ற குறித்த கப்பல் தெற்கு நகரமான யாஸ்கில் இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது குறித்த கப்பலில் பயணித்தவர்களை மீட்பதற்கு குறித்த பகுதிக்கு மீட்புக் குழுவினர் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் 21 பணியாளர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக யாக்ஸ் துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் நிர்வாகத்தின் இயக்குநர் முகமது அமீன் அமானி தெரிவித்துள்ளார்.
இலங்கை வங்கியின் சங்கானை கிளையில் உள்ள தன்னியக்க சேவை இயந்திரம் நீண்ட காலமாக திருத்தம் செய்யப்படாமல் காணப்படுவதாக வாடிக்கையாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த இயந்திரம் சில வேளைகளில் இயங்கியும் இயங்காமலும் காணப்படும் நிலையில் இதுகுறித்து வாடிக்கையாளர்கள் பல தடவைகள் முகாமையாளருக்கு முறைப்பாடு செய்தும் பலன் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் அமைந்துள்ள அமைச்சர் டக்ளஸின் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிற்கு செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் கிராமத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் அலுவலகத்தில் அமைச்சர் உள்ளிட்ட குழுவினருக்கும் மக்களுக்கும் இடையில் மக்கள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் மக்கள் மற்றும் அமைச்சர் குழுவினரிடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் செய்தி சேகரிப்பதற்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட ஊடகவியலாளர் ராசையா உதயகுமார் அதனை காணொலியாக பதிவு செய்தார். இதன்போது அமைச்சரின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் காணொலி எடுக்க வேண்டாம் என்று தடுத்ததுடன் அதை மீறி எடுத்து செய்தி பிரசுரித்தால் வீடு தேடி வருவோம் என்று ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். இதையடுத்து குறித்த விடயம் புதுக்குடியிருப்பு போலீஸ் அதிகாரிக்கு தெரியப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அவர் அமைச்சருக்கு தெரியப்படுத்தினார். அத்துடன் மக்கள் சந்திப்பு முடிவடைந்து அமைச்சர் வெளியே வரும்போது வெளியில் நின்ற குறித்த ஊடகவியலாளரிடம் ஒரே அடிப்படி என்று கூறுங்கள் என்று கூறிச் சென்றுள்ளார். இஸ்ரேலில் இருந்து இலங்கைக்கான விமானங்களை இஸ்ரேல் ஏர்லைன்ஸ் நிறுத்தியுள்ளதாக விமான நிலைய வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பின் பின்னர் இஸ்ரேலில் இருந்து தொழிலாளர்களை ஏற்றிச் செல்வதற்காக வரவிருந்த விமானம் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆர்கியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான IZ 639 என்ற விமானம் இலங்கையில் இருந்து தொழிலாளர்களை ஏற்றிச் செல்வதற்காய் கட்டிநாயக்கவுக்கு வரவிருந்தது. இஸ்ரேலில் இருந்து சீஷெல்ஸ் தீவுகளுக்கு செல்லும் இந்த விமானம் இந்தியாவில் இருந்து சிறப்பு பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு காவலர்களுடன் நாட்டிற்கு வந்து விமான முனையத்தில் சிறப்பு சோதனைக்குட்படுத்தப்பட்டு விமானத்தில் பயணிகள் ஏற்றப்பட்டனர். இந்த விமானம் வந்து புறப்படும் வரையில் எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத நபரும் அதை அடைய முடியாது. மேலும் அதில் நுழையும் பயணிகள் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்பு மூலம் திரையிடப்பட வேண்டும். இந்த நடவடிக்கைக்கு இலங்கையில் உள்ள விமான பொறியியலாளர்களும் இந்த கடுமையான ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இஸ்ரேலில் தாதியர் உட்பட வேலைக்கு செல்லும் இளைஞர்களுக்கு இந்த விமானத்தின் வருகை மிகவும் வசதியாக இருந்தாலும் விமானங்கள் நிறுத்தப்பட்டதால் ஃப்ளை துபாய் மூலம் இஸ்ரேல் சென்ற 40 பேர் துபாயில் நிர்கதிக்குள்ளாகியுள்ளதாக விமான நிலைய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். விமான அட்டவணைக்கமைய இஸ்ரேல் IZ 639 ரக விமானம் நேற்று சீஷெல் ஊடாக இலங்கை திரும்புவதற்கான இலக்கை காட்டிய போதிலும் அது நடைபெறவில்லை என விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதுக்குடியிருப்பு மல்லிகைத்தீவு பகுதியில் ஆட்டு காவலாளிகளை தாக்கிவிட்டு ஆடுகளை களவாடிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு 9ஆம் வட்டார மல்லிகை தீவு பகுதியில் ஆட்டுமந்தையில் இருவர் காவல் கடமையில் இருந்தபோது திடீரென்று வந்திறங்கிய குழுவினர் ஆடுகளை களவாடிச் செல்ல காவல் கடமையில் இருந்த இருவரையும் தாக்கிவிட்டு 9,35,000 ரூபாய் பெறுமதியுடைய 35 ஆடுகளை கொண்டு சென்றுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான இருவரில் ஒருவர் 55 வயதுடைய நபர் காயங்களுக்குள்ளாகிய நிலையில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதையடைந்த குறித்த சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு இதனையடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை தொடர்ந்து சந்தேகத்தின் பேரில் வற்றாப்பளை பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரை கைது செய்ததோடு 15 ஆடுகள் மீட்கப்பட்டு ஆடுகளை கடத்திச் செல்ல பயன்படுத்திய மொலிரோ கேப்ரக வாகனமும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையில் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கேர தலைமையில் உப போலீஸ் பரிசோதகர் தென்னக்கோன், போலீஸ் சார்ஜன் குணவர்த்தன, போலீஸ் கொஸ்தாபல்களான பிரரத்ன, மதுரங்க, பிரதீபன், அருஸ், தினுக்ஷன், ரவிராஜ், லக்ஷான், போலீஸ் கொஸ்தாபல் சாரதி அபியகோன் ஆகிய போலீஸ் குழுவினர் கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்று விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். புத்தாண்டு விருந்தொன்றில் பௌத்த துறவி செய்த வேலை மொத்த ஊரும் சேர்ந்து அடித்து துரத்திய சம்பவம். இலங்கை சுற்றுலா வந்த வெளிநாட்டவருக்கு கசிப்பு கொடுத்த சிங்களவர்கள், பரபரப்பு வீடியோ, தேடுதல் வேட்டையில் போலீசார். இலங்கையில் வெப்பமான வானிலை தொடர்பில் செம்மஞ்சள் எச்சரிக்கை, மக்களே கடும் அவதானம். வெளிநாடொன்றில் விபத்துக்குள்ளான கப்பல், 21 இலங்கையர்களுக்கு நேர்ந்த நிலை. யாழில் செயலிழந்த இலங்கை வங்கியின் தன்னியக்க இயந்திரம், தொடர் சிக்கல்களில் இலங்கை வங்கியின் ATM மிஷின்கள். அமைச்சர் டக்ளஸின் அலுவலகத்திற்கு செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளருக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல், அடிப்படையால் பதற்றம். மத்திய கிழக்கு போர் பதற்றம், இலங்கை இஸ்ரேலுக்கு இடையில் முறுகல் நிலை. முல்லைத்தீவில் நேற்று இரவு நடந்த பாரிய கொள்ளைச் சம்பவம் முறியடிப்பு. காவலாளிகளை தாக்கிவிட்டு 35 ஆடுகளை திருடிச் சென்றவர் சிக்கினார்.